ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. காலை எழுந்ததுமே என்னுடைய முகத்தை பார்ப்பதற்காக நீ ஆவலாக காத்திருக்கிறாய். என் முகத்தை பார்ப்பதோடு என்னுடைய வாக்கு உனக்கு இன்று என்ன வருகிறது என்ற ஆவலோடு காத்திருக்கிறாய். சந்தோஷமாக காத்திருக்கிறாய் அல்லவா? அந்த சந்தோஷ செய்தியை நான் உனக்கு தரப்போகிறேன். நல்ல வாக்கு வர வேண்டும் என்று காத்திருந்த உனக்கு ஏமாற்றம் கிடையாது. நல்லதே நடக்கப் போகிறது. உன் முகம் வாடியிருப்பதை பார்த்து உடனே வந்தேன். உன்னை விட்டு நான் போகவே மாட்டேன். என் அன்பு குழந்தையே, உன்னை விட்டு நான் எங்கு செல்லப் போகின்றேன்? உன் மனதில் ஏன் இந்த பயம்? உன் இல்லத்தில் தானே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். உன் இல்லத்திலிருந்து உன் சங்கடமான சூழல்கள் எல்லாம் மாறுவதற்கு நான் உனக்கு துணையாக இருந்து கொண்டிருக்கின்றேனே. சங்கடமான சூழல் மாறுவதற்கு ஆரம்பித்து விட்டதை நீ கவனித்தாயா இல்லையா? துன்பங்கள் முடிவுக்கு வருவதை நீ கவனித்தாயா இல்லையா? இந்த முறை உன்னை நான் ஏமாற்ற மாட்டேன். இந்த நல்ல மாற்றம் உன் நிலையை நிச்சயம் உயர்த்தும். என்னை நீ நம்பலாம். நன்மைகள் தொடரும் உனக்கு. உனக்கு உடன் இருப்பவர்களால் நல்லது மட்டுமே நடக்கும்படி நான் அவர்களை மாற்றி வைத்திருக்கின்றேன். ஏனென்றால் அவர்களுடைய எண்ணமானது உனக்கு துன்பம் தருவதாக இருந்தது. அவர்களை தூரத்தில் வைத்தே உன்னை பழகச் சொன்னேன். ஆனால் அது உன்னால் முடியவில்லை. தூரத்தில் உள்ளவர்களாலும் ஆதரவு உண்டு, ஆதாயமும் உண்டு என்றபடி அவர்களை நான் வைத்திருக்கின்றேன். கலங்காதே. உனக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் எல்லாம் உன் கைக்கு வந்து கிடைக்கப் போகிறது. உன்னுடைய பொருளாதாரம் முன்னேற்றம் அடையப் போகின்றது. நீ என்னுடைய நாமத்தை ஜபித்துக் கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? எந்த நேரம் பார்த்தாலும் என்னுடைய நாமமே உன் நாவில் இருக்கின்றது. என்னை நினைத்து தியானமோ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எனது பெயரை நீ உச்சரித்துக் கொண்டிருப்பதால் நான் உன்னை தேடி உன் இல்லத்திற்கே வந்து உன்னை காப்பாற்ற வந்துவிட்டேன். உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வந்துவிட்டேன். உன் லட்சியம் எது என்று அறிந்து அதை நிறைவேற்ற வந்துவிட்டேன். உன் கடன் பிரச்சனையை தீர்க்க வந்துவிட்டேன். உன்னுடைய குணத்தை நான் சரியாக புரிந்து கொண்டதால் உனக்கு அவ்வப்போது என்ன தேவை என்பதை அறிந்து உன் தேவையை நிறைவேற்ற வந்துவிட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் இல்லை என்ற சொல்லை இல்லாத அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காமிக்கப் போகின்றேன். உன்னுடைய அப்பா நான் உன் அருகிலேயே என்றுமே இருப்பேன். கவலைப்படாதே. எல்லா நாளும் இனி நல்ல நாளாக இருக்கும் உனக்கு. சந்தோஷ செய்தியோடு நீ ஒவ்வொரு நாளையுமே தொடங்கப் போகிறாய். நான் உன்னை ஒருபோதும் கைவிட விட மாட்டேன். உனக்கு ஐயமே வேண்டாம். நீ என்னை அழைத்தாய், ஞாபகம் இருக்கிறதா? எப்போது என்று ஞாபகம் இருக்கிறதா? நீ அழைத்ததால் தான் நான் வந்தேன் உன் வீட்டிற்கு. உன் மனம் கலக்கமாக இருந்ததால் உன்னை காண வந்தேன். இது ஒன்றும் உன் வாழ்வின் முடிவு அல்ல. இதுவே உன் வாழ்வின் ஒரு அங்கம். இதுவே ஒரு தொடக்கம். இந்த நிலை நிச்சயம் மாறும். நான் இருக்கின்றேன், கவலையே படாதே.
அன்பு குழந்தையே, இன்னும் சற்றே நேரத்தில் மிக பெரிய சந்தோஷம் உன் வீடு தேடி வரப்போகின்றது. இதை நீ அலட்சியம் செய்து விடாதே. உடனடியாக கேள். உன்னுடைய உயர்வுக்கு தடையாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி உனக்கு பல வழிகளை நான் திறக்கப் போகின்றேன்.
நீ தோற்றுக்கொண்டே இருந்தாலும் நீ கவலைப்படக்கூடாது. நீ கவலைப்படாதே. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெறுவாய் என்ற மனதில் உறுதியை மட்டும் வை. உன்னுடைய கனவுகள் எல்லாமே நனவாகும் காலம் வந்துவிட்டது. இனியும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று ஒரு நொடி கூட நினைக்காதே. உனக்கு வெற்றி வாய்ப்புகள் பல வந்து கொண்டே இருக்கின்றன வரிசையாக. உன்னை சுற்றி உள்ளவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்திருப்பாய். அது அவர்களின் கரும வினை. அவர்கள் மீது நீ கோபமோ எரிச்சலோ காட்டாதே. புன்னகையுடன் விலகியே இரு. இனி உனக்கு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. நான் சொல்கிறேன், உன்னை பெற்றெடுத்த தகப்பன் நான் சொல்கிறேன், உனக்கு நல்ல காலம் நெருங்கிவிட்டது. உனக்கு துரோகம் இழைத்தவர்களுக்கு கர்ம வினையின்படி கெட்ட காலம் ஆரம்பித்து விட்டது. இதுவரை சதா காலமும் நீ துன்பத்தை நினைத்து கொண்டு இருந்ததால் தான் அதனுடைய தாக்கம் இன்று வரை உன் மனதிலும் உனக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கிறது. இதை நீ மாற்ற இனி எப்போதுமே என்னுடைய நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே வா. அது உனக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு தானாகவே அழைத்து வரும். அப்போது உன்னை தூக்கி நான் துடைத்து உனது துன்பங்களுக்கான நிவாரணத்தை நானே வழங்குகின்றேன். நீ பல கர்ம வினைகளை ஏற்றுக்கொண்டு வந்திருப்பதால் தான் அவை அனைத்துமே இப்பொழுது செயலாக மாறி இன்பம் துன்பம் என்ற இரண்டையும் உனக்கு வரிசையாக அளித்து கொண்டிருக்கின்றன. இவை வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கின்றன. ஆனாலும் என்னுடைய துணை கொண்டு துன்பங்களை எல்லாம் சுலபமாக நொடி பொழுதில் நீ கடந்து விடுவாய். கடந்தும் செல்லலாம். அதற்கு தேவை நீ செய்ய வேண்டியது என்னுடைய நாமத்தை மட்டும் உச்சரிப்புவதே. என்னுடைய நாமத்தை உச்சரித்து பொறுமையாக நம்பிக்கையுடன் என்னை நம்புவது மட்டும்தான் உன்னுடைய கடமை. மற்றது எல்லாவற்றையுமே பார்த்து கொள்வது என்னுடைய பொறுப்பு. நன்மை செய்து பழக்கப்பட்டவர்கள் தீமை செய்ய நினைத்தாலும் அவர்களால் செய்ய முடியாது தெரியுமா? நன்மையை செய்து கொண்டிருப்பவர்கள் தீமை செய்ய ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டார்கள். உறுதியான பக்தியால் அனைத்துமே உனக்கு கிட்டும். இனி உன்னுடைய வாழ்வில் எல்லாமே சரியாகும். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன்.
இந்த அப்பாவின் வாக்கு உண்மையானது. எப்படிப்பட்ட சூழ்நிலையும் நீ எளிதாகவே கடந்து விடுவாய். என்னை மட்டும் நீ நம்பு. உன் கூட நான் எப்பொழுதுமே இருப்பேன். நேர்மை ஒரு வரப்பிரசாதம் என்பதை நீ மறந்து விடாதே. நேர்மைதான் எல்லோருக்குமே வேண்டும். நேர்மையோடு வாழ்ந்து பார், உனக்கு வரவேண்டியது வந்து சேரும். எப்போதெல்லாம் எங்கெல்லாம் அநீதி தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் அங்கெல்லாம் நான் அவதரிப்பேன். அநீதியை நான் அழிப்பேன். நான் நான் என்று கூறுகிறாயே அர்ஜுனா, நான் என்பது எது? நான் தான் நீ, நீதான் நான். உன்னை இயக்குபவனும் நான் தான் என்பதை நீ தெரிந்து கொள். உனக்கு நடப்பது எல்லாமே என்னால் என்பதை தெரிந்து கொள். உனக்கு நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக நான் செய்கிறேன் என்பதை தெரிந்து கொள். எந்த பொருளையும் தீயிலிட்டால் முதலில் அது கருப்பாக ஆகும். பிறகு இன்னும் அக்னியுடன் போட்டால் நீற்று போகும், சுத்த வெளுப்பாக ஆகிவிடும். அப்புறம் தீயில் போட்டால் அது மாறாது. அதுவே முடிவான நிலை. இப்படி நீற்று போனதே திருநீறு. நீரு பஸ்மம் எனப்படும். ஈஸ்வரன் மகா பஸ்பம். எல்லாம் அழிந்த பின்னும் இவற்றை அழித்துவிட்டு எஞ்சி நிற்கிற அழியாத சத்தியமான மகா பஸ்பம்தான் உதி. அவன் பஸ்மமாக நீற்று வெளுத்து போனதற்கு முந்திய மாறுதல்தான் கருப்பு. அதுதான் கரி. நிலக்கரிதான் இவ்வுலக ஐஸ்வர்யத்தில் இக்காலத்தில் முதலிடம் பெற்றிருக்கிறது தெரியுமா? எதுவும் தோன்றவும் இல்லை, இங்கு எதுவும் இயங்கவும் இல்லை, மறையவும் இல்லை. புற உலகம் மாயைகளை நீக்கினால் உனக்கு உள்ளது உள்ளதுபடியே இருக்கிறது. உங்கள் விவாதம் மௌனமாகவே இருக்கட்டும். மௌனத்தை விட சிறந்த விவாதம் ஏதுமே இருக்க முடியாது. அவரவர் விரும்பிய பதிலை அவரை பெற்றுக்கொள்ள உங்கள் மௌனமே ஆக சிறந்த விவாதமாக இருக்கட்டும். நீங்கள் அறிந்ததை கொண்டு கடவுளை வழிபடுங்கள். உனது உள்ளத்தில் இருந்து வழிபடுங்கள். வழிபாட்டிற்கு எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. உன் தாயை எவ்வாறு உனது தேவைக்கு நீ அழைப்பாயோ அதே அன்பும் அக்கறையுடனும் இயல்புடனுமே எனக்கு போதுமானது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த அப்பாவை அழைப்பதற்கு எந்த ஒரு சிறந்த வழிமுறை என்பதும் நான் வைத்துக் கொள்ளவில்லை. அன்பாக கூப்பிட்டால் போதும். நான் இருக்க பயம் என்று உன்னை தேடி நான் ஓடோடி வந்து விடுவேன். உன் மனதின் குழப்பத்தையும் உன் வாழ்வின் சரியான பாதைக்குமே நான் இவற்றையெல்லாம் தந்து கொண்டிருக்கிறேன். உன்னை முழு திருப்திப்படுத்தவே நான் இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன் மனம் சஞ்சலத்தில் இருக்கும்போது என்னுடைய உதியை எடுத்து பூசிக்கொண்டு இருந்து பார். உன் மனம் தெளிவாகும். உனக்கு மாமருந்தே இதுதான். உன் மனம் உடனடியாகவே தெளிவடைந்துவிடும். உன் பார்வையே உனக்கான வெற்றி என்று தெரிந்து கொள்.
தன்னுடைய நிலை உணர்ந்து இன்ப துன்பங்களை சமநிலையில் எதிர்கொண்டு எதிர்பார்ப்பில்லாமல் வாழ்ந்து பாருங்கள். உங்கள் வாழ்வில் எதிர்பார்ப்பு இருந்தால் உங்கள் வாழ்க்கையே நிம்மதி இல்லாமல் போகிவிடும். இன்று இப்போது இந்த நொடிதான் நமக்கு உள்ளது என்று சந்தோஷமாக வாழுங்கள். எதிர்பார்ப்பு இன்றி வாழ்ந்து பாருங்கள். நிம்மதி நிலைத்து இருக்கும். விடிந்த பின்பு நிலவு கண்ணுக்கு தெரிவதில்லை. அதுபோல சிலருக்கு உயர்ந்த பின்பு உதவியவர்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டார்கள். புகழை மறந்தாலும் நீங்கள் பட்ட அவமானங்களை மறக்காதீர்கள். அது இன்னொரு முறை நீங்கள் அவமானப்படாமல் இருக்க உங்களுக்கு கை கொடுக்கும். நேர்மை மிக அரிது. அது உங்களிடம் இருந்தால் இழந்து விடாமல் இருங்கள். ஆயுளின் பெருமை ஆண்டுகளில் இல்லை, நீங்கள் வாழும் முறையில்தான் இருக்கிறது. அன்பும் இனிமையும் உள்ளத்தில் இருந்தால் வாழ்வில் எங்கும் எப்போதும் எதிலும் மன நிறைவடைவீர்கள் நீங்கள். நாம் ஒருபோதும் நம்மை உணர்வதில்லை. அடுத்தவரை திருத்துவதில் மிக கவனமாக இருக்கிறோம். மிக மிக குறைவானவற்றையே மனிதர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் தங்களுக்கு அதிகம் தெரியும் என்று அடம்பிடிக்கிறார்கள். இந்த உலகத்தில் மிக பெரிய பிரச்சனை என்னவென்றால், தம்மை தாமே புரிந்து கொள்வதற்காக எதையும் கேட்பதில்லை. பிறருக்கு நாம் பதில் அளிப்பதற்காகத்தான் கேட்கிறார்கள். அவர்களுக்கு என்ன பதிலை சொல்லலாம் என்று யோசிக்கிறார்கள். எந்த நாள் உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு தெரிய வருகிறதோ அன்று முதல் பிறருடைய பாராட்டிற்கும் அவமதிப்பிற்கும் எந்த ஒரு பேதமும் தெரிவதில்லை. நான் இப்பொழுது எங்கிருக்கிறேன், உம்மை எப்படி சந்திக்க வருவேன் என்றெல்லாம் நீ கேட்கலாம். ஆனாலும் நான் உனது இதயத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். ஆகவே பிற பொருட்களின் மீது பிரயாசை ஏதுமின்றி நான் உன்னை சந்திக்க வருவேன். உன் மனதை எப்போதும் தூய்மையாக வைத்துக்கொள். நீயும் நானும் ஒன்றே என்று பார்க்க ஆரம்பித்து அப்பார்வையை விஸ்தாரப்படுத்தினால் உலகில் உள்ள அனைத்துமே உன் குருவாக தெரியும். நான் இல்லாத இடமாக எதுவுமே தெரியாது. ஆன்மீக பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால் நான் எங்கும் வியாபித்திருக்கும் அனுபவம் உனக்கு கிட்டும். பின்னர் நீ என்னில் கலந்து விடுவாய். அந்நியம் என்றும் ஒன்று இல்லை என்ற உணர்வை நீ அனுபவிப்பாய். எந்த ஒரு மனிதன் அளிப்பதும் நெடுநாள் இருப்பதில்லை, அது முழுமையடைவதும் இல்லை. ஆனால் எனது கடவுள் அளிப்பதோ கால முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறது. அவரின் வெகுமதியை வேறெந்த வெகுமதியுடன் ஒப்பிட முடியாது. எனது கடவுளே எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்கிறார். ஆனால் எல்லோரும் என்னிடம் வந்து கொடு கொடு என்கிறார்கள். நான் கூறுவதன் பொருளை நீ உணர்ந்து கொண்டாயா?
கடவுள் எல்லாவற்றையுமே எனக்கு கொடுத்திருக்கிறார். அவரிடமிருந்து நான் எல்லாவற்றையுமே வாங்கியிருக்கிறேன். ஆனால் என்னிடம் உள்ளவர்களோ எனக்கு கொடு, எனக்கு கொடு என்று என் மீது பொறாமைப்படுகிறார்கள். அவர்களை எப்போதுமே தூரத்தில் வைத்துக்கொள். நீ இப்போது உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்களுடன் பதற்றத்துடனும் இருக்கின்றாய். வீணான கவலைகளை உன் மனதில் வைத்து கொண்டிருக்கிறாய். உன் மனமானது, உன் இதயமானது துடித்துடிப்புடன் காணப்படுகிறது. ஏன்? எதற்காக? வீணாக எதற்காக இந்த கவலை? ஏன் இந்த குழப்பம்? எதற்காக இந்த பதற்றம்? ஏன் இந்த துடிதுடிப்பு? நீ முதலில் அனைத்தையுமே விட்டுவிடு. உன் வேலைகளை பார்த்து கொண்டிரு. போகிற போக்கிலேயே போய்கொண்டிரு. எதையும் நீ தூக்கி சுமந்து கொண்டிருக்காதே. அதை முதலில் மறப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய். உன்னுடைய மனம் அதிலேயே லயித்து இல்லாமல் வேறு பக்கம் திருப்பு. அப்போதுதான் அவற்றை பற்றி எண்ணம் உன் மனதில் இருக்காமல் இருக்கும். நான் உனக்காக அவதரித்தவன். நான் இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? உன்னை நல்லபடியாக உயர்த்த உனக்காக பாடுபட்டு கொண்டு நான் இங்கே இருக்கிறேன். தயவு செய்து, தயவு செய்து நான் உன்னுடன் இருப்பதை நீ உணர்ந்து கொள். நான் வருவதற்கு முன்பும் வந்ததற்கு பிறகும் நடந்து கொண்டிருப்பதை நீ உணர்ந்து கொள். நான் வருவதற்கு முன்பு என்ன செய்து கொண்டிருந்தாய், நான் வந்த பிறகு எப்படியெல்லாம் உன்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்தன என்று கொஞ்சம் திரும்பிப்பார். உன்னை எப்படி நான் கைவிடுவேன் என்று ஒரு நொடியில் நீ நினைத்து விட்டாய். உன் அப்பா உன்னை பார்த்து கொள்ள மாட்டேனா? உன்னை அவ்வளவு சீக்கிரம் விட்டு விடுவேன் என்று நினைக்கிறாயா? உன்னை அனைத்து திசைகளிலிருந்தும் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். நான் இருக்கும் இடத்தில் எவரையுமே நெருங்க விட மாட்டேன். நான் உனக்குள்ளே நீக்கமற நிறைந்திருக்கிறேன். என் கண் பார்வை உன் மீது விழுந்து கொண்டிருக்கும் போது எந்த கெடுதலும் வந்து உன்னை துன்புறுத்திவிட முடியாது. தெரிந்து கொள், எந்த துன்பமும் உன் அருகில் கூட வர பயப்படும். நான் இருக்கிறேன், நீ பயப்படாதே. உனக்கு வரும் பிரச்சனைகள் எல்லாமே சிறு சிறுவைதான், பயப்படாதே. பெரிதாக ஒன்றையும் நான் கொடுக்க மாட்டேன். கொஞ்சமாவது உனக்கு பக்குவம் வேண்டும் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் கொடுத்தேன். சின்ன பிரச்சனையை பெரிதாக பார்க்காதே. மனதில் போட்டு குழப்பத்தை ஏற்படுத்தாதே. உன்னை நீயே பதற்றப்பட வைக்காதே. வீணான கவலைப்பட்டு உன் உடம்பை நீ வீணடிக்காதே. உன் இதயம் சீராக துடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீயும் நன்றாக இருப்பாய். எப்படி என் வேண்டுகோள்கள் அனைத்தையும் இப்படி நிறைவேறியது என விரைவிலேயே நீ ஆச்சரியப்பட போகிறாய்.
கவலைப்படாதே குழந்தையே, என் கண்ணிலிருந்து வரும் அருள் கதிரால் நீ பாதுகாக்கப்படுகிறாய். அதனால் நீ கவலையை விடு. என்னுடைய கண்ணின் ஒளி உன் மீது இருக்கிறது. என் பார்வை முழுவதுமாகவே உன் மீது மட்டும்தான் இருக்கிறது. என்னை மீறி எதுவுமே உனக்கு நடக்காது. பயப்படாமல் தைரியமாக இரு. சந்தோஷமாகவே வைத்துக்கொள்.
நீ நம்பிக்கையோடு முன்னேறிச் செல். எதற்கும் கலங்காதே. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ எப்போதும் என்னுடைய பாதுகாப்பு வளையத்தில் தானே இருக்கின்றாய். எதற்கு நீ அஞ்ச வேண்டும்? உனக்கு ஏதாவது நேருமோ என்று என்னுடைய பெயரைச் சொல்லி என்னை நீ அழைக்கும் முன்னரே நீ நினைக்கும் நேரங்களில் வந்து பல முறை உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்கின்றேன். ஏனென்றால் நீ எனக்கு பிரியமான குழந்தை. நான் இருக்கும் தைரியத்தில்தான் நீ எங்கும் செல்கின்றாய். என் பேச்சை கேட்டு எனக்கு அடிபணிந்து நீ முறையாக வாழும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு எப்போதும் பாதுகாப்பு அரணாக இருக்கின்றேன். நீ தைரியமாக இரு. நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாவற்றையுமே நானே பார்த்து கொள்வேன். நான் பார்த்து கொள்வேன் என்னும் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நிச்சயமாக நான் உன்னை பல சூழல்களில் பார்த்தும் காத்து கொண்டும் வருகின்றேன். நீ எப்போதும் தைரியமாக இருக்க வேண்டும். வாழ்வில் சில விஷயங்களை நீ பூதாகரமாக கற்பனை செய்து அச்சம் கொள்கின்றாய். அப்பா என்னால் முடியவில்லை என்று என்னிடம் புலம்புகின்றாய். கவலைப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கின்றேன். என்னுடைய துணை எப்போதுமே உனக்கு உறுதுணையாக இருக்கும் போது நீ தைரியமாக நிதானத்தை இழக்காமல் நிச்சயம் வெற்றி மட்டுமே பெறுவாய் என்பதில் நம்பிக்கை கொள். நல்லது நடக்கும். நான் பார்த்து கொள்கிறேன் எல்லாவற்றையுமே. உன் மனதில் ஏற்படும் தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் விரைவாகவே தெளிவாகும். எதையாவது மனதில் போட்டு குழப்பிக்கொண்டே இருக்காதே. நீயாக தேவையில்லாத விஷயங்களை தேர்ந்தெடுத்து அதை நினைத்து கவலைப்பட்டு மனதை குழப்பிக் கொண்டிருக்காதே. உன் கேள்விகளுக்கான பதில்கள் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய மனம் தெளிவாகும். எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் கடமைகளை செய்து கொண்டேறு. நல்லது நடக்கும். நான் இருக்கின்றேன். உற்சாகமாக நீ செயல்படுவது உன் மனதையும் உற்சாகமாக வைக்க உதவும். மகிழ்ச்சியாக உன் கடமை எதுவோ அதை மட்டுமே நீ செய். நான் இருக்கின்றேன். எதற்கும் நீ கவலைப்படாதே. ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? என்னை ஒரு நிமிடம் நன்றாக உற்றுப்பார். என் கண்கள் வழியே நான் உன்னுடன் பேசப்போகிறேன். என் இரு கண்களை நீ பார்த்து கொண்டே இரு. என் கண்களுக்குள் உனக்கு உயிரோட்டம் தெரிகிறதா என்று பார். தெரிந்தால் உன் கேள்விகளுக்கான பதிலை இன்றே தருகிறேன். ஒரு நிமிடம் போதும், உன் கேள்விக்கான பதில் இன்றே கிடைக்கும். என் கண்களை நன்றாக உற்றுப்பார். உன்னோடு நான் பேச காத்திருக்கிறேன். நான் உனக்காகவே உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். உன்னை தேடி வந்திருக்கிறேன். இனி உன்னை விட்டு எப்பொழுதுமே நான் போக மாட்டேன். நீ நினைத்த அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை நிச்சயம் மாற்றித் தரப்போகின்றேன். இது அப்பாவின் வாக்கு. உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த நிமிடங்கள் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்நாள் உடைய அர்த்தங்கள் அடங்கியிருக்கின்றது.
அந்த அர்த்தங்களுக்கு நாம் ஓடுகின்ற ஓட்டம், அதில் நிதானமாக ஓடுபவர்கள் சில பேர். சிலர் எதற்காக ஏன் என ஒன்றுமே தெரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும்போது விடுவது அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகிறது. ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு, பரிவு, பாசம் என சிலரின் மனதில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழலில் என் பிள்ளைகளான நீங்கள் என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகின்றீர்கள். இந்த நேர்மறையான உலகில், நேர்மறையான சூழ்நிலையில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். நேர்மறை உலகம்தான். ஆனால் சில மோசமான எதிர்மறையான குணங்களை நீ கடந்து வருகின்றாய். அது உனக்கே தெரியும். இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் முழுகும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைப்பிடி என்பது அவன் உயிர் காக்கும் தெய்வம். அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கைக்கான நிகழ்வு. நீ எதற்கும் பதைப்பதைக்காதே. என் கை எப்போதுமே உன்னை காத்து கொண்டு உன்னை அரவணைத்து கொண்டுதான் இருக்கும். விரைவில் மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க செய்வேன் உன்னை. அதனால் நீ எதற்குமே பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றுவதற்காகவே நான் உன் கூடவே இருந்து கொண்டிருக்கிறேன். நீ பார்க்கும் இடமெல்லாம் எல்லா பக்கமும் நான் உனக்கு காவலாக இருக்கின்றேன். எங்கு பார்த்தாலும் என்னுடைய ரூபம் உனக்கு தெரியும். நான் உனக்குள்ளேயே நன்றாக ஊறியிருக்கின்றேன். செயல் புரியும் கடமை மட்டும்தான் தன்னுடையது. பலனை அறிப்பவர் எல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் தானே. அப்படி நம்பிக்கை எவரிடம் இருக்கின்றதோ அவருடைய செயல்கள் அனைத்துமே நிச்சயம் வெற்றியில் முடியும். அது போன்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறதா என்று உன்னை நீயே கேட்டுப்பார். அப்பொழுது என் லீலைகள், என் செயல்கள் எல்லாமே உனக்கு தெரிய வரும். உன்னுடைய செயல்கள் எல்லாமே நிச்சயம் வெற்றி பெறும். இந்த நொடி ஓடிக்கொண்டிருக்கும் உன் மன கஷ்டத்தை தீர்க்கவே இந்த இரவு பொழுதில் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ள கஷ்டங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்கு தான் நீ வாழப்போகின்றாய்? உன் மனதிலிருந்து நிம்மதியையோ எப்போதோ நீ இழந்து விட்டாயே. அமைதி என்பது வெறும் வார்த்தைகள் மட்டும்தானே உனக்கு இருக்கின்றது, உன்னுடைய மனதில் இல்லையே. வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்றும் உன்னுடைய உடலையும் சேர்த்து பாதித்துக் கொண்டிருக்கிறது நிலைக்கு உன்னை தள்ளி வைத்திருக்கிறது. அதை நீ கவனித்தாயா? கஷ்டத்தை மட்டுமே எப்போதும் நினைத்து கொண்டிருக்கின்றாயே. ஏன், எதற்காக, ஏன் இப்படி செய்கின்றாய்? எதையோ இழந்து விட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நீ நகர்த்தி வருகின்றாய். மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய். உன் உடலும் தளர்ந்து போய் கொண்டிருக்கிறது. அதை கவனித்தாயா? நீ நன்றாக இருந்தால்தானே உன்னை நம்பி இருக்கும் அந்த உறவுகள் நன்றாக இருக்கும்.
உனக்கு பிறந்த குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நான் சொல்வது போலவே செய்துவிடு. நீ கட்டியவர்கள், உன்னை சேர்ந்தவர்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நான் சொல்வது போலவே செய். சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது என்கிறாயே, கோபத்தை விட்டு பாரேன். என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாருமில்லை என மனதில் தவித்துக் கொண்டிருக்கின்றாயே, ஏன் நான் உனக்கு இல்லையா? உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். தினமும் உன்னோடு பேசிக்கொண்டுதானே இருக்கின்றேன். அது எல்லாம் உன் செவிக்கு சேரவில்லையா? உனது துக்க நாட்கள் முடிந்து போய்விட்டது. இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாகவே ஆட்கொள்ளப் போகிறது. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நீ நடக்கப் போகிற நிலைமைக்கு வரத்தான் போகின்றாய். உனக்கு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும் என என்னை நம்பி வந்து விட்டாய். என்னை நம்பி வந்த பிறகு ஏன் இந்த அச்சம், பயம், கவலை, குழப்பம் எல்லாம்? எல்லாவற்றையும் நீ விட வேண்டியதுதானே? நான் அன்றே சொன்ன அல்லவா, நீ என்னை நம்பி எப்பொழுது என் பெயரை உன் நாவில் நீ உச்சரித்தாயோ அப்பொழுதே என்னுடைய எல்லாவற்றையுமே உனக்கு கொடுத்து விட்டேன். உன்னுடைய எல்லா பொறுப்பையுமே நான் வாங்கிவிட்டேன். உன்னை பாதுகாப்பது என்னுடைய பொறுப்பு என்று உனக்கு ஏற்கனவே நான் வாக்குறுதி கொடுத்திருப்பேன். அதை நீ மறந்துவிட்டாய் என்று நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், உன் வாழ்க்கை, உன்னை சுற்றியவர்கள் எல்லாம் என்னுடைய பொறுப்பு. எனது வாக்குறுதியை காப்பாற்ற, நான் உனக்கு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவேன். கவலைப்படாதே. உன் வார்த்தையை காப்பாற்ற நீ எத்தனை முறை என்னை தேர்ந்தெடுத்தாய். எனது வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபட மாட்டேனா? உனக்கு கொடுத்த வாக்குறுதியை நான் நிறைவேற்ற மாட்டேனா? நிச்சயம் நடக்கும். உன் மனதில் உள்ள கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. உன்னை நம்பி இருக்கும் அந்த குழந்தைகளை பார். உன்னை நம்பி இருக்கும் பிள்ளைகளை பார். உன்னை நம்பி இருக்கும் பெற்றோர்களை கவனி. உனக்காகவே வந்த உன் துணையை கவனி. அவர்கள் நினைத்துப்பார். உன் வாழ்க்கையில் அவர்கள்தான் முக்கியம். மனதை போட்டு சங்கடத்தில் ஆட்கொள்ளாதே. உன் வாழ்க்கை நிச்சயம் மாறும். நல்லது நடக்கும்.